நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். மற்றுமொரு சங்கப்பலகையின் ஓர் அங்கமான சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சி பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அதாவது எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற கவிஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் இலக்கியத்துறை சார்ந்து இருக்கின்ற நபர்கள் தொடர்பான நேர்காணல் பகுதியாகத்தான் இந்த பகுதியானது தொடர்ச்சியாக அப்படி அமைந்து சென்று வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினத்திலும் கூட எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கவிஞர் ஒருவரை தான் நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம் உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதற்காக. அந்த வகையில் திருமதி கங்கா ஸ்டான்லி அவர்கள் தான் இன்றைய நாள் இந்த சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடன் கலந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம். இனிய உற்சாகமான மாலை வணக்கம்.
வணக்கம் மிஸ். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் எங்களுடைய அழைப்பினை ஏற்றி இங்கு வருகை தந்தமைக்காக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
எந்த ஒரு விஷயத்தையுமே நாங்கள் தொடங்குவதாக இருந்தாலுமே எங்களுக்கு ஒரு அறிமுகம் என்பது மிகவும் அவசியமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் உங்களுடைய அறிமுகத்திலிருந்து இந்த நேர்காணல் பகுதியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். கூறுங்கள்.
ஆமாம், நான் வந்து பிறந்து வளர்ந்தது இங்கே யாழ்ப்பாணத்தில் சங்கிலியன் தோப்புக்கு அருகாமையில். என்னுடைய ஆரம்ப பாடசாலை காசுப்பிள்ளை பாடசாலைன்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் தான். அதெல்லாம் படிச்சுட்டு பிறகு என்னுடைய உயர்கல்வியை நான் செங்குந்தா இந்து கல்லூரியிலும் வித்யானந்தா கல்லூரியிலும் படித்துட்டு அதன் பின்பு நான் இது என்ன தாதியாக கிரீன் மெமோரியல் வைத்தியசாலையில் பயிற்சி பெற்று அங்கே வேலை செய்து கொண்டிருந்தேன். அங்கே வேலை செய்துட்டு பிறகு இடம் பெயர்ந்து ஜெர்மனிக்கு சென்று இப்பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது நாற்பது வருஷத்தை அண்மித்து கொண்டு இருக்கின்றேன். நான் நாங்கள் செல்லும்போது திருமணமாகித்தான் சென்றேன். எனக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவரும் திருமணம் செய்து அவருக்கும் ஒரு மகன் இருக்கிறார். கடந்த இருபத்தி ரெண்டு ஒன்பது ஏழு ஒன்பது இருபத்தி ரெண்டு எனது கணவர் இவ்வுலகை விட்டு சென்று விட்டார். பிறகு நான் இங்கே இருக்கும் பொழுது என்னுடைய தமிழ் அந்த நேரத்தில் பெருசாக தமிழ் ஆர்வம் இல்லை. ஆனால் எனது தந்தையார் தான் அந்த தமிழில் சரியான ஆர்வம் இருந்தபடியாக அவர் வந்து என்ன பண்ணி பண்டிதர் ராமச்சந்திரன் என்று சொல்லி கூடுதலாக அங்கே உள்ளவைக்கு தெரியும் வெள்ளையன் என்று, அவர் ஒரு சித்தர் மாதிரி ஒரு ஞானி மாதிரி, அவர்கிட்ட படிக்க விட்டது. அப்பொழுது தான் நான் இந்த கவிதை எழுதுவதை பற்றி படித்தேன் நான். அப்போ அந்த காலத்தில் வந்து இந்த வானொலிக்கு இந்த மங்கையர் மஞ்சரி அப்படி அதுகளுக்கு சில பத்திரிகைகளுக்கு அப்படி கவிதை அதில் எழுதுறது. பிறகு அதன் பிறகு அந்த வேலையை நிமித்தம் நான் அதை விட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ இந்த திரும்ப நாங்கள் ஜெர்மனிக்கு இடம்பெயர்ந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு டிஆர்டி தமிழ் வானொலி ஆரம்பித்தது. அப்போ அதிலிருந்து தான் மீண்டும் என்னுடைய எழுத்து ஆர்வம் பேர்ந்து ஆரம்பித்தது. அதிலிருந்து அப்படியே எடுத்துக்கொண்டு வரேன். அதிலிருந்து லண்டன் தமிழ் வானொலி, அது டிஆர்டியில் ஒரு ரெண்டு மணித்தியாலம் நடந்தது. பிறகு இப்போ அது தன் தனிமையாக இயங்குகின்றது. மற்றது பத்திரிகை மஞ்சஞ்சிகை, மற்றது பூவரசு, மற்றது இப்போ அகரம், மற்றது தமிழ் டைம்ஸ், அப்படி இதெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறேன். மற்ற இப்படி கவியரங்கம், பட்டிமன்றம், சிறுகதை, கட்டுரை அப்படியெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறேன். அத்துடன் நான் அங்கே போய் மொழி படித்து வயது வயது போனவர்களை பராமரிக்கும் நிலையத்தில் வேலை செய்கின்றேன். அத்துடன் தமிழ் ஆலயங்களில், அதாவது தமிழ் பாடசாலையில் ஆசிரியராக இருக்கின்றேன். அப்போ வந்து ஒரு மூன்று பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்கிறேன் நான் என்னுடைய ஓய்வு நேரத்தில். அதுக்காக எங்களுக்கு அது வந்து என்னுடைய சுய விருப்பு எல்லாம் அதில் தான் நாங்கள் அப்படி செய்கிறோம். நாங்கள் அப்படி தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. அவ்வளோ.
நிச்சயமாக இந்த இந்த நேர்காணலுக்கு நான் கேட்க அத்தனை கேள்விக்கான பதிலையுமே உங்களுடைய அறிமுகத்திலேயே வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த அறிமுகம் சொல்லிக்கல தான் உங்களுடைய அந்த தொழில் துறையை பத்தி நீங்க சொல்லியிருந்த தாதிய தொழில வந்து நான் இங்கே இருந்து நான் செய்த நான் உண்டு. உங்களுடைய முழுமையான தொழில் துறை வந்து தாதிய துறை தானே, அல்லது போனால் இங்க இருக்கும் வரைக்கும் தான் அந்த தொழிலை நீங்க செய்தீர்களா?
ஆ நான் இங்கே இருக்க மட்டும் தாதியாக பயிற்சி பெற்று தாதி பதினஞ்சு வருஷம் செய்தேன் நான். அத்துடன் ஆப்ரேஷன் தியேட்டரில் தான் கடைசி ஒரு நாலஞ்சு வருஷம் கடைசி இது செய்தேன் நான். ஆப்ரேஷன் தியேட்டரில் அசிஸ்டன்ட்.
ஆஹ் அப்படி வந்து நீங்க உங்களோட தொழில் துறை வந்து ஒரு வேற துறையாக இருக்கின்றது, தாதிய தொழில்ல இருக்கிறீங்க. ஆனாலுமே கூட நீங்கள் இவ்வாறான எழுத்துத்துறையின் மீதான ஒரு பற்றுதலின் காரணமாக இந்த கவிதைகள், கவிதை தொகுப்புகள் எல்லாத்தையுமே படித்திருக்கிறீர்கள், நிறைய கவிதைகள். அது எவ்வாறு உங்களுடைய தொழில்துறையை நீங்கள் சமாளித்துக் கொண்டு இந்த எழுத்துத்துறையின் வாயிலாக எப்படி உங்களுடைய பயணம் ஆரம்பித்தது?
அதாவது அது வந்து அந்த அங்கே போன பின்பு தமிழில் வந்து கூட ஆர்வம் வந்துட்டுச்சு. முதல் இளமையாக இருக்கும் பொழுது அது வந்து அவ்வளவு டேஸ்டாக இருக்காது. அப்போ அங்கே போன பிறகு கொஞ்சம் அந்த கூட வந்து வேறு வேறு ஆட்களோட தானே நாங்கள் பழகும் பொழுது எங்களுக்கு எங்களுடைய தமிழின் அருமை அப்போ தான் புரிஞ்சுது தானே. அப்போ அந்த இதில் வந்து அதை எழுத எழுத அப்படியே எழுதிக்கொண்டு ஒரு ஓய்வு நேரங்களில் அப்படி எழுதிக்கொண்டு வந்தேன்.
நிச்சயமாக இந்த ஓய்வு நேரம் என்று சொல்லும் பொழுதுதான் எனக்கு என்ன ஒரு விடயமும் ஞாபகம் வருகின்றது. உங்களுடைய தொழில்துறை வேறையாக இருக்கின்றது. நீங்க அங்கேயே சென்றுமே கூட இப்ப சொல்லியிருக்கின்றீங்க, உங்களுடைய விருப்பத்தின் மத்தியில் வந்து நான் பாடசாலையில் கணி ஆசிரியராக பணியாற்றுகின்றேன், வேறு வேறு தொழில்களும் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு. அவ்வாறு இருக்கையில் வந்து எழுத்துத்துறையிலையும் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள், கவிதைகளையும் படைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய நேரத்தை வந்து எவ்வாறு முகாமை செய்கிறீர்கள்? உங்களுக்கு கவிதை எழுதுவதற்கான நேரங்கள் கிடைத்துக் கொள்வதுன்றதா?
அது வந்து என்னுடைய கணவரின் பக்க பலம்தான். அவற்றை உறுதுணையோடு தான் நான் இதை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அவர் முழு உதவியும் எனக்கு செய்வார்.
நிச்சயமாக எல்லா பெண்களுக்குமே பெண்கள் வந்து ஒரு தொழில் துறையில் பயணிக்க வேண்டும் என்றால் கட்டாயமாக அவருடைய குடும்பத்தின் பங்களிப்பு இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய இயலாது. அதிலும் குறிப்பாக திருமணமான பெண்களுக்கு வந்து கணவருடைய பங்களிப்பு இல்லாமல் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாதுன்றது வந்து மிகவும் கடினமான ஒரு விஷயம் தான். அந்த வகையில நீங்க ஆஹ் இரண்டு கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறீர்கள். இன்னும் ஒரு கவிதை தொகுப்பை வெளியிடுவதற்கும் தயாராக இருக்கின்றீர்கள். அதற்குமே நாங்கள் வாழ்த்துக்களையுமே நிகழ்ச்சியின் நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
அந்த வகையில நீங்க உங்களுடைய குடும்பத்தின் ஒத்துழைப்பு பத்தி சொல்லியிருந்தீங்க, அறிமுகத்திலே சொல்லியிருந்தீங்க. அதற்கு முன்னராக இந்த கவிதை நான் எழுத வேண்டும் அல்லது போனா எனக்குள்ளே வந்து இவ்வாறான ஒரு திறமை ஒன்று இருக்கின்றது, எழுத்து திறமை இருக்கின்றது, கவிதை திறமை இருக்கின்றது, கவிதை ஆற்றல் இருக்கின்ற சொல்லி நீங்க எப்ப உணர்ந்து கொண்டீங்க?
நான் வந்து சும்மா ஆரம்பத்தில் வந்து சும்மா வசன கவிதை தான் எழுதினேன். அது எழுதும்போது அந்த சில சில விஷயங்களை பார்க்கும் பொழுது அதை வச்சு அப்போ எழுத வேணும் என்று தோன்றியது. அப்போ அதனால் எழுத தொடங்க பின்பு அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து அது பயிற்சியாக வந்து விட்டது. பிறகு கவியரங்கம் அப்படி அந்த அதுகள் எல்லாம் செய்யும் பொழுது இன்னும் கூட അതിൻ്റെ உத்வேகம் வந்து கூடியதாக இருந்தது. அதில் அது தொடர்ந்து ஒன்று கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கவிதைக்கு மேலே எழுதியிருப்பேன் நான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் இதில் வெளியிட்டது வந்து தொகை குறைவு. எனக்கு நிறைய கவிதை எழுதியிருக்கிறேன்.
அப்படியெல்லாம் எழுதி எழுதி சேர்த்து வச்சிருந்ததை ரெண்டு புத்தகமா வெளியிட்டு இருக்கிறீங்க. அஹ்
இதில் இன்னும் ஒன்று சொல்ல வேணும் என்னென்னு சொன்னால், இந்த புத்தகம் வெளியிடுற ஐடியா எனக்கு இருக்கு இல்லை. அப்போ நான் வேலை செய்யும் இடத்தில் நான் ஒரு ஆள் தான் தமிழாள், மற்றது ஜெர்மனாக்கள், ஒரு இத்தாலி, ஒரு ரஷ்ய பெண்மணி. அப்போ வந்து அவ நான் இப்படி சிலவளை அந்த எங்களுக்கு கிடைக்கிற அந்த ஓய்வு நேரத்தில் ஏதாவது கிறுக்கி கொண்டிருந்தேன் என்ன அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், இப்படி நிறைய எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்க சொன்னேன். நீ அதை என்னண்டா ஒரு புத்தகமாக கட்டி வச்சேன்டா உன்னுடைய பேரை பிள்ளை பார்க்கலாம் தானேண்டு. அப்போ அதுக்கு பிறகுதான் எனக்கு அந்த யோசனை வந்தது, இப்படி ஒரு நூலை வெளியிடலாம் அப்படி என்று. அதுக்கு பிறகு தான் நான் அதை தொடங்கினேன்.
ஆஹ் ஆரம்பத்துல வந்து உங்களுடைய அந்த ஒரு பொழுது பொழுதுபோக்கு மற்றது ஒரு நேரம் கிடைக்கிற நேரத்துல எனக்குள்ள இப்படி ஒரு ஆற்றல் இருக்கின்றதை இனங்கண்டு எழுதியிருக்கிறீர். அதுக்கு பின்னர் தான் வந்து இந்த அதனை வந்து ஒரு நூலாக அச்சடிச்சு வெளியிடும் பொழுது அது ஒரு ஆவணமாக இருக்கும். நிச்சயமாக நாங்கள் இல்லாத காலத்திலேயுமே கூட எங்களுடைய ஆவணங்கள் வந்து அடுத்து வருகின்ற சந்ததியினருக்கு எங்களுடைய பெயரை பறைசாற்றுவாக இருக்கக்கூடும். அதற்கு நல்ல ஒரு உதாரணம் இந்த ரெண்டு உங்களுடைய புத்தகங்களையுமே நிச்சயமாக சொல்லலாம். இந்த கவிதை என்றும் சொல்லும் பொழுது எனக்கு இன்னும் ஒரு ஞாபகம் வருகின்றது. எப்போதுமே வந்து நாங்க முதலாவதா எழுதுற ஒரு விஷயம் அல்லது போனா முதலாவதாக செய்யற ஒரு விஷயத்தை வந்து நாங்க மறக்க மாட்டோம். அந்த வகையில நீங்கள் கவிதை துறைக்குள்ள வந்திருக்கிறீங்க, எழுத்துத்துறையின் இருக்கிற ஆர்வம் காரணமாக. அப்படி இருக்கேக்குள்ள உங்களுடைய முதலாவது கவிதை உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நீங்க எழுதின முதலாவது கவிதை?
அல்லது போனால் மறக்க முடியாத கவிதை, என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் எழுதினதுல இவ்வளவு காலத்திலயுமே மறக்க முடியாத ஒரு கவிதை என்ற இந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் அதை எழுதியிருக்கிறீங்க.
இருபத்தி மறக்க முடியாத கவிதைன்னு சொன்னால் என் அம்மா அப்பாவை பற்றி எழுதின கவிதைகள். மற்றது நான் என் பிள்ளைய என் மகன் பிறந்தபோது எனக்கு உண்டான சந்தோஷத்தை பற்றி எழுதின கவிதைகள் அப்படி இருக்குது.
அப்படி எல்லாமே உங்களுடைய குடும்பத்தை சார்ந்து இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு மறக்க முடியாது.
அதான் முதல் மனதில் பதிஞ்சிருக்கு. மற்ற நிறைய எழுதியிருக்கிறேன், யதார்த்தங்கள் நிறைய என்னுடைய கவிதையில் இருக்குது. ஏன்னா அதை பார்க்குறவன் சொல்லி வேணும், அந்த யதார்த்தம் இருக்குதுன்னு சொல்லுவேன்.
நிச்சயமா ஒரு எழுத்தாளருக்கு இருக்க வேண்டிய ஒரு எழுத்தாளருக்கு எல்லா எழுத்தாளரிடையுமே இருக்கிற ஆயுதம் வந்து அந்த எழுத்துன்னு சொல்லலாம். நாங்க சமூகத்துல நடக்கிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது போனால் நீங்கள் இந்த சமூகத்திற்கு கூற வருகின்ற விடயங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய அந்த எழுத்திலே வந்து காட்டி விடுவார்கள். மற்ற எந்த தொழில் புரிபவர்களாலேயும் வந்து அந்த விஷயத்தை வந்து இலகுவில் செய்துவிட முடியாது. ஆனால் எழுத்தாளர்கள் என்ற பொழுது வந்து அந்த விஷயத்தை டக்கனவே செய்திடலாம். ஒரு சமூகத்துக்கு ஒரு விஷயத்தை கூறணும்னா உங்களோட ஒரு கவிதையில நீங்க எழுதி விட்டீங்கன்னா அது சமூகத்துக்கு நிச்சயமாக போய் சேரக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. அந்த வகையில நீங்க இவ்வளவு காலமாக இங்கே இருந்து அஹ் உங்களுடைய தொழில் துறை வந்து வேறொரு துறையாக இருந்து அதன் பின்னர் வந்து அஹ் அங்க வெளிநாட்டுக்கு இடம்பெயர்ந்து சென்று மீண்டும் இங்கே இப்ப உங்களுடைய அந்த ஓய்வு பொழுதுக்கு வந்து இங்க வந்திருக்கிறீங்க. அந்த ஒரு பயணம் தொடர்பாக சொல்லுங்க.
அதுக்கிடையில் ஒன்று சொல்லணும். நீங்கள் சொன்னீங்க அந்த மக்களை திருத்தணும். ஏனென்றால் நான் ஒரு முறை ஒரு கவிதை எழுதிய பொழுது அதை வாசித்து விட்டு ஒருவர் வந்து கேட்டார், இது நீங்களும் எழுதினதுண்டு. அப்பொழுது நான் சொன்னேன், ஓமண்டு, எனக்கு எழுதினது போல இருக்குன்னு சொன்னார். அது எனக்கு பிடிச்சிருந்தது. ஏனென்றால் எங்கேயோ ஒருத்தருக்கு அது பிடிச்சிருந்தது. அதை விட இன்னும் ஒரு பொழுது ஒரு இளம் பிள்ளை தான் உங்களை மாதிரி இருக்கு, அவன் அம்மா இந்த அறுபதாவது பேர்த்திக்கு ஒரு வாழ்த்து கவிதை எழுதினான். அந்த வாசிச்சுட்டு அந்த பிள்ளை சொல்லிச்சு, தனக்கு இப்படி மைக்கு செறி தண்டி அழுதுட்டேன்னு சொன்னான். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, எங்களுக்கு எங்களுக்கு கிடைக்கிற ஒரு இது. அதே மாதிரி இன்னும் ஒரு பிள்ளைய வந்து இது இந்த என்ன மியூசிக் அந்த சங்கீதத்தில் ஒரு அரங்கேற்றத்துக்கு இந்தியாவிலேருந்து தான் வந்த ஒரு டீச்சர். அவ வந்து ஒரு முனைவர், அங்கே வந்து சென்னை தமிழ்ச்சங்கத்தில் ஏதோ தலைவராக இருந்தார். அப்போ அவள் வந்த பொழுது அந்த கவிதையை வாசி இந்த நான் எழுதி வச்சிருந்தோம். அப்போ அவகிட்ட அவள் எனக்கு முன்னும் பின்ன தெரியாது, பார்த்துட்டு சொன்னால் இது என்னண்டா கவிதையண்டா வாசிக்கலாம் வேண்டாம் கொடுக்க பார்த்துட்டு சொன்னால் மனதை தொட்டுதுண்டு. அப்போ அதுகளெல்லாம் அந்த அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற பாயிண்ட். என்ன ஆனால் சில சமயம் நாங்கள் எதுக மோனையில் அதுகளை எழுதுறதுக்கு யோசிப்போம்.
ஆனால் அதில் வந்து எங்களுடைய உணர்ச்சிகளை கொட்ட முடியாது. சில சமயம் நாங்கள் வசன கவிதையாகத்தான் அதை கொட்டி கொடுக்க முடியும். அதுவும் என்னுடைய ஒரு அபிப்பிராயம். சொல்லுங்க.
நிச்சயமாக அந்த நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விருதுன்னு கூட அந்த ஒரு வார்த்தைகளை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம்.
ம்
அஹ் கஷ்டப்பட்டு ஏதோ இப்ப எல்லாருமே நினைக்கிறேன் நாங்க ஏதோ ஒரு வகையில முன்னுக்கு வரணும், எங்களுடைய பெயர் வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு நினைப்பார்கள். அவ்வாறு வந்து அப்படி ஒரு எண்ணத்தின் காரணமாக நாங்களுமே நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அது ஏதோ ஒரு நபருக்கு உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில வந்து ஏதோ ஒரு நபர்கிட்ட போய் சேர்ந்து அவர் மூலம் கிடைக்கின்ற ஒரு கருத்துக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விருதாக கிடைத்துக் கொள்ளும்.
ம் அதுதான். ம்
அவ்வாறாக நீங்க நீங்க கூறின இந்த மூன்று சம்பவத்தின் அடிப்படையிலுமே உங்களுடைய அந்த கவிதை துறைக்கு ஒரு கிடைத்த மிகப்பெரிய நிறைவென்று சொல்லிக் கொள்ளலாம்.
மிகப்பெரிய அதைத்தான் நான் நிறைய எடுத்துக்கொள்கிறேன்.
நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்துமே உங்களுடன் பயணிக்கலாம். இன்றைய தினத்திலும் கூட எங்களுடன் இந்த சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருந்தார் திருமதி கங்கா ஸ்டாலின் அவர்கள். அவர்களுடன் தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வாரமும் இந்த கவிதை துறை தொடர்பாகவும் அவருடைய கவிதை நூல் தொடர்பாகவும் கலந்துரையாடலாம். அதற்கு முன்னராக இன்றைய நாளை இத்துடன் நிறைவு செய் நிறைவு செய்யலாம். விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.